அனைவருக்கு வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கடல் உருவாக உள்ள புதிய காற்றழுத்த போதி தமிழக மக்களை உஷாராக இருங்கள் மீண்டும் வருகிறது ஒரு புதிய புயல் தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் எல்லாமே ஸ்கிப்ரா பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அருகில் இருக்கோம் இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தொடங்க உள்ளது அடுத்த புதிய காற்றழுத்த தாழ்வுப் போதை உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிகனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் இதனைத் தொடர்ந்து அடுத்த புதிய காற்றழுத்த தாழ்வுப் போதை உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இலங்கையொட்டிய வங்களல் போதில் உருவாகும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் தற்போது தனியார் வானிலை ஆய்வும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நவம்பர் மாதம் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதியில் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் பதினேழு முதல் பத்தாம் தேதி வரை சென்னை முதல் கன்னியாகுமரி வரை பல்வேறு மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாக கடவுளை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நவம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழக கடற்கரை பகுதி நோக்கி ஒரு புதிய காட்டுத்தாழ்வு பகுதி கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதனால் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு பொதி புயலாக வலுவடையக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் நவம்பர் மாதம் பதினோராம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக திருநெல்வேலி தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடர்பு அறிவிக்கப்பட்டனர் நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தின அன்றை நாட்கள் ராமநாதபுரம் தூத்துக்குடி கன்னியாகுமரி திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடர்பு அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதிமூனாம் தின அன்றை நாட்கள் கோயம்புத்தூர் திருநெல்வேலி மற்றும் நீலகிரி தென்காசி தேனி திண்டுக்கல் மட்டுமல்லாமல் தூத்துக்குடி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அண்டை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி வரை மிதமான மழை தொடரும் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு நவம்பர் மாதங்கள்ல கண்டிப்பாக ஒரு புதிய புயல் உருவாக கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசம் மிதவளையும் அவ்வப்பகுதியில் கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்ட நாலு நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இந்த புதிய புயல் காரணமாக பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட என தமிழக அரசு அவ்வப்போது எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் அடுத்த சந்திப்போம் நன்றி வணக்கம்